வணக்கம், குருபியோ நமக. ஜோதிட ஆன்மீக அன்பர்களே, ஜோதிடர் குடந்தை சிவா திருப்பூரிலிருந்து தினம் ஒரு தகவல் நிகழ்ச்சியில தொடர்ந்து பலதரப்பட்ட விஷயங்களை, எளிய பரிகாரங்களை பார்த்துட்டு இருக்கிறோம். அதில் முத்தாய்ப்பாக இன்னைக்கு ஒரு எளிய பரிகாரம். நாம தொடர்ந்து பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் உண்டான பரிகாரமாக, அதாவது பணம் இருந்தும் வீடு வாங்குவதற்கு முயற்சி செய்தும், கையில் வந்து இடம் இருந்தும் வீடு கட்டுவதற்கு முயற்சி செய்தும் அது தடையாக கூடியவர்களுக்கான எளிய பரிகாரங்கள் சொல்லிட்டு இருக்கிறோம். இதுல முதல்ல மேசராசி சொல்லிட்டோம். இன்னைக்கு வந்து ரிஷபராசிக்கான பரிகாரம். ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த மட்டும் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர்களுடைய ஜென்ம நட்சத்திரம் அப்படின்னு சொல்லும் பொழுது கிருத்திகை இரண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம், ரோஹிணி நட்சத்திரம், மிருகசீரிஷ நட்சத்திரம் ஒன்னாம் பாதம், இரண்டாம் பாதம், இதெல்லாமே ரிஷபராசியில இருக்கும். அந்த நட்சத்திரங்கள் வரக்கூடிய நாள்ல பக்கத்துல இருக்கக்கூடிய அம்மன் ஆலயம், அது எந்த விதமான அம்மனாக இருந்தாலும் பரவாயில்ல. இதுல குறிப்பிட்டு சொல்ல வேண்டியது என்னன்னு கேட்டீங்கன்னா, பலி தெய்வமாக இருக்கக்கூடாது, சாந்த தெய்வமாக இருக்கணும். காமாட்சி அம்மன், மீனாட்சி அம்மன், அந்த மாதிரி அம்மன்கள் ரொம்ப சாந்த சுரூபியாக இருக்கக்கூடியதாக இருக்கணும். கிடா வெட்டக்கூடிய கோயில்களாகவோ பலி தெய்வங்களாகவோ இல்லாத ஒரு அம்மன் கோயிலுக்கு நாம ரிஷபராசிக்காரர்கள் அந்த நட்சத்திரங்கள் வரக்கூடிய நாள்ல போயிடணும். அந்த நட்சத்திரங்கள் வரக்கூடிய நாள்ல போய் அந்த அம்மனுக்கு நம்ம எலுமிச்சம்பழத்தினால் ஆன சாதம், எலுமிச்சம்பழத்தினால் ஆன சாதம் அங்கு வரக்கூடியவர்களுக்கு விநியோகம் பண்ணிட்டு, அதே மாதிரி அம்மனுக்கு வந்து நெய்யினால் ஆன விளக்கு, கிட்டத்தட்ட பதினோரு விளக்கு, பதினோரு மண் சுட்டி விளக்கு, கார்த்திகை சுட்டி விளக்கு ஏற்றி எலுமிச்சை சாதம் நெய்வேத்தியம் பண்ணி வந்துடணும். இது காலை நேரத்துல செய்திடணும். அதே மாதிரி மாலை நேரத்துல, அன்று மாலையே அன்று மாலை நேரத்துல நாம பக்கத்துல இருக்கக்கூடிய விநாயகர் கோயிலுக்கு ஒரு ஈடுகாய் உடைச்சிட்டு, அங்க இருக்கக்கூடிய அரசமர விநாயகர் இருந்தா ரொம்ப விசேஷம். இடுகாய் உடைச்சிட்டு அங்க ஏதேனும் எறும்புகளுக்கு பச்சரிசி, அச்சு வெல்லம் அல்லது நாட்டு சர்க்கரை கலந்து போட்டுட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னா எண்ணிய காரியங்கள் ஈடேறும். அதாவது இந்த காரியத்தடைகள் நிவர்த்தியாகும். இந்த பரிகாரம் எல்லாம் பணம் இருந்து கையில வச்சுக்கிட்டு ஜாதகத்துல அமைப்பு இருந்தும் கூட தடைபடக்கூடியவர்களுக்கான பரிகாரம் இது. தொடர்ந்து பார்த்துட்டு இருப்போம். அதே மாதிரி உங்களுடைய ஜாதகத்திற்கு மாத்திரம் இல்லை, தொடர்ந்து நாம வந்து பலவிதப்பட்ட பரிகாரங்கள் உங்களுக்கு நாங்க எளிய பரிகாரங்களா சொல்லிக்கிட்டே வருவோம். தொடர்ந்து இதை கேட்டுக்கிட்டே வாங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாவோ, எதையாவது எளிய பரிகாரங்கள் தேவைப்பட்டாவோ எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. நான் கமெண்ட் படிச்சுட்டு உங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரியான விளக்கங்களை நான் கண்டிப்பா தருவேன். பயன்படுத்திக்கிடுங்க. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி.